அதிலே பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஜனன காலத்திலே லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஜாதக ரீதியான பனிரெண்டு பாவங்கள் நம்ம ஜாதகத்துல இருக்கும் அதே இந்த ஒன்பது கிரகங்களும் செயல்படும் அப்படிப்பட்ட இந்த ஒன்பது கிரகங்கள்ல அதனால சூரியன் அப்படின்னு சூரியன் யார் அப்படின்னா ஆத்மகாரகனாக வழங்கக்கூடிய தகப்பனாருடைய ஸ்தானம் இரண்டாவது சந்திரன் தாயாருடைய ஸ்தானம் மனோகாரகன் மனம் சம்பந்தமான மதி அப்படின்னு சொல்லுவோம் மதினா சந்திரன் அடுத்தபடியாக செவ்வாய் அங்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் பூமிகாரகன் சகோதரன் சகோதரி ஸ்தானம் அடுத்தபடியாக புதன் தாய்மாவனுடைய ஸ்தானம் ஞான காரகன் அப்படின்னு சொல்லுவார் அடுத்தபடியாக குரு பகவான் குரு பார்த்தால் கோடி இல்லை பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய தொழிலுக்கும் அதிபதி அவர் புத்திர பூத்திர ஸ்தானத்திற்கும் அதிபதி குரு பகவான் அப்ப குரு பார்த்தார் அப்படின்னா எந்தவித தோஷமா இருந்தாலும் விட அடுத்தபடியாக சுக்கரன் கடற்கரஸ்தான் சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிரன் ஒரு ஆண் பெண்ணுடைய திருமணத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஜாதக ரீதியா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அடுத்தபடியாக ஆயுள் காரகன் போற்றப்படக்கூடிய சனீஸ்வர பகவான் சனி ஈஸ்வர பட்டம் பெற்றதால் அவரை நம்ம என்ன சொல்றோம் சனீஸ்வரர் அப்படின்னு சொல்றோம் அடுத்தபடியாக ராகு பகவான் கேது ராகு கேது இந்த இரண்டுமே நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம் சாயா கிரகம் அப்ப இந்த ஒன்பது கிரகங்களை வைத்துதான் அன்றாடம் நமது வாழ்விலே ஏற்படக்கூடிய நிகழ்வுகளுக்கு காரணம் யாரு அப்படின்னா அந்த நவகிரகங்கள் மட்டுமே ஒரு ஏற்றமா இருந்தாலும் சரி இறக்கமா இருந்தாலும் நமது வாழ்விலே அன்றாடம் நடக்கக்கூடிய ஏற்ற வழிபாடுகளை நடத்தக்கூடிய ஒவ்வொரு ஆலயத்துக்கு போறோம் ஒவ்வொரு வாக்கை கேட்டு நம்ம என்ன சொல்றோம் ஒரு பணிகாரங்களுக்கு ஒரு ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்யணும் அப்ப அதற்கு முக்கிய காரணம் யாரு அப்படின்னா நவகிரகங்கள் அப்படிப்பட்ட நவகிரக ஹோமம் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தானியங்கள் உண்டு அப்படிப்பட்ட நவகிரகத்தில் நமக்கு பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செய்யணும் எல்லாரும்

நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் இடையூறுகள் எதிர்த்தாலும் உலகி வாழ்விலே சகலவிதமான சௌபாகியங்களை பெற்றிட மகாலட்சுமியினுடைய திருவருளும் இம்பெருமான் வெங்கடேச பெருமானுடைய திருவருளையும் பெற்று வாழ்விலே சகல செல்வங்களையும் பெற வேண்டுமாய் நவக்கிரக தோஷங்கள் விலகை பொழுது நவக்கிரக கோமம் எல்லாரும் ஒன்று கூடி நவகிரகங்கள் ஒன்பதையும் நல்ல பிரார்த்தனை